வீர இளைஞனே எங்கள் Vivekananda னே, வீர இளைஞனே எங்கள் Vivekananda னே, வெற்றி மீது வெற்றி கொண்ட வீர தலைவனே, வெற்றி மீது வெற்றி கொண்ட வீர தலைவனே. தூங்கி கிடந்த இந்தியாவை எழுப்பி விட்டவன், அங்கே துவண்டு கிடந்த தோள்களுக்கு வீரம் தந்தவன். தூங்கி கிடந்த இந்தியாவை எழுப்பி விட்டவன், அங்கே துவண்டு கிடந்த தோள்களுக்கு வீரம் தந்தவன். பாருக்கெல்லாம் பாரதத்தின் புகழுரைத்தவன், பாருக்கெல்லாம் பாரதத்தின் புகழுரைத்தவன். தான் பாரதத்தின் புதல்வன் என்று பெருமை கொண்டவன், தான் பாரதத்தின் புதல்வன் என்று பெருமை கொண்டவன். வீர இளைஞனே எங்கள் Vivekananda னே, வெற்றி மீது வெற்றி கொண்ட வீர தலைவனே. முற்றும் துறந்த முனிவனாக சுற்றி வந்த போதிலும் தன்னை பெற்ற நாட்டை காப்பதற்கு பாடுபட்டவன். முற்றும் துறந்த முனிவனாக சுற்றி வந்த போதிலும் தன்னை பெற்ற நாட்டை காப்பதற்கு பாடுபட்டவன். பேர்புகழின் சிகரமதில் நின்ற போதிலும், பேர்புகழின் சிகரமதில் நின்ற போதிலும் இறைவன் பேரருளின் பெருமை என்று தட்டி கழித்தவன். இறைவன் பேரருளின் பெருமை என்று தட்டி கழித்தவன். வீர இளைஞனே எங்கள் Vivekananda னே, வெற்றி மீது வெற்றி கொண்ட வீர தலைவனே.
இந்தியர்கள் தலை நிமிர்த்த துணிவளித்தவன், நாம் வீறு கொண்டு நடப்பதற்கு பாதை அமைத்தவன். இந்தியர்கள் தலை நிமிர்த்த துணிவளித்தவன், நாம் வீறு கொண்டு நடப்பதற்கு பாதை அமைத்தவன். மருத்துவனை போலே நம் குறைகள் கண்டவன், ஒரு மருத்துவனை போலே நம் குறைகள் கண்டவன். நிறைகளாலே குறைகளுக்கு மருந்தளித்தவன், நிறைகளாலே குறைகளுக்கு மருந்தளித்தவன். வீர இளைஞனே எங்கள் Vivekananda னே, வெற்றி மீது வெற்றி கொண்ட வீர தலைவனே. ஜீவனுக்குள் சிவனை காண கற்று தந்தவன், ஜீவ சேவ சிவ பூஜை என்றுரைத்தவன். ஜீவனுக்குள் சிவனை காண கற்று தந்தவன், ஜீவ சேவ சிவ பூஜை என்றுரைத்தவன். குருவினிடம் உயிரணைய பக்தி கொண்டவன், குருவினிடம் உயிரணைய பக்தி கொண்டவன். குருவாக்கியத்தை உலகம் எங்கும் பரவ செய்தவன், குருவாக்கியத்தை உலகம் எங்கும் பரவ செய்தவன். வீர இளைஞனே எங்கள் Vivekananda னே, வெற்றி மீது வெற்றி கொண்ட வீர தலைவனே. Ramakrishna நாமத்திலே சங்கம் அமைத்தவன், அங்கே நான்கு வகை மக்களுக்கும் இடமளித்தவன். Ramakrishna நாமத்திலே சங்கம் அமைத்தவன், அங்கே நான்கு வகை மக்களுக்கும் இடமளித்தவன். தொண்டும் துறவும் என்றும் நிலவ விதிகள் அமைத்தவன், தொண்டும் துறவும் என்றும் நிலவ விதிகள் அமைத்தவன். சொந்த முக்தி பொது நலத்தில் இருக்குதென்றவன், நம் சொந்த முக்தி பொது நலத்தில் இருக்குதென்றவன். வீர இளைஞனே எங்கள் Vivekananda னே, வெற்றி மீது வெற்றி கொண்ட வீர தலைவனே.
சர்வதேச சபைதனிலே மகுடம் வென்றவன், சர்வ தர்ம தத்துவத்தின் விளக்கம் தந்தவன். சர்வதேச சபைதனிலே மகுடம் வென்றவன், சர்வ தர்ம தத்துவத்தின் விளக்கம் தந்தவன். கர்மயோக முக்தி பாதை என்றுரைத்தவன், கர்மயோக முக்தி பாதை என்றுரைத்தவன். அந்த தர்ம பாதை தனிலே தன்னை பலி கொடுத்தவன், அந்த தர்ம பாதை தனிலே தன்னை பலி கொடுத்தவன். வீர இளைஞனே எங்கள் Vivekananda னே, வெற்றி மீது வெற்றி கொண்ட வீர தலைவனே. வீர இளைஞனே எங்கள் Vivekananda னே, வெற்றி மீது வெற்றி கொண்ட வீர தலைவனே.
அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று நான் பேச வந்துள்ள தலைப்பு எனது போர்முறை. இந்த உலகத்திற்கு தேவைப்படும் ஒரு செய்தியை அச்சமின்றி போதிக்க நான் தயங்கப் போவதில்லை. சீர்திருத்தவாதிகள் அனைவரையும் விட பெரிய சீர்திருத்தவாதி நான் என்பதை அவர்களிடம் கூற விரும்புகிறேன். காரணம், அவர்கள் அனைவரும் விரும்புவது அங்கொன்றும் இங்கொன்றுமான சீர்திருத்தத்தை. நானோ அடி முதல் முடி வரையிலான முழு சீர்திருத்தத்தையும் விரும்புகிறேன். தீமையும் நன்மையும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களைப் போல் எப்போதும் சேர்ந்தே உள்ளன என்று நம் தத்துவம் போதிக்கிறது. தீமைகளை எதிர்ப்பதற்காக செய்யப்படுகின்ற பணிகள் யாவும் எந்த புற அளவுகோலாலும் அளக்கப்படக்கூடியவை அல்ல. மாறாக அவை அகநோக்குடன் சம்பந்தப்பட்டவை. சமூக சீர்திருத்தம் என்ற பிரச்சனையை அணுகி பார்த்தோமானால் முதலில் சீர்திருத்தத்தை வேண்டுபவர்கள் எங்கே என்று கண்டறிய வேண்டும். அவர்களை முதலில் உருவாக்க வேண்டும். பிரச்சனையின் அடிமட்டத்திற்கு, அதாவது அதன் வேருக்கே செல்ல வேண்டும். இதையே நான் முற்றிலுமான சீர்திருத்தம் என்று கூறுகிறேன். எனது திட்டம்தான் என்ன? இந்தியாவின் வரலாற்றை நீங்கள் படித்ததுண்டா? ராமானுஜர் யார்? சங்கரர் யார்? நானக் யார்? சைத்தன்யர் யார்? கபீர் யார்? ஒருவர் பின்னால் ஒருவராக ஒளி வீசும் நட்சத்திரங்களைப் போல் வந்த மேன்மை பொருந்திய இந்த ஆச்சாரியர்கள் எல்லாம் யார்? தாழ்ந்த குலத்தினரை எண்ணி ராமானுஜர் உருகவில்லையா? மிகவும் தாழ்ந்தவரையும் கூட தமது நெறியில் அனுமதிப்பதற்கு அவர் வாழ்நாள் முழுவதும் பாடுபடவில்லையா? இந்துக்களுடனும் முகமதியர்களுடனும் உறவாடி ஒரு புதிய இணக்கத்தை கொண்டு வர நானக் முயலவில்லையா? அவர்கள் சமூகத்தின் மகத்தான ஆரம்ப கர்த்தாக்கள். மாபெரும் வலிமையும் தூய்மையும் உயிரூட்டலையும் சமூகத்திற்கு தந்தவர்கள். அற்புதமான செயல்களை பிற நலனுக்காகவே செய்தவர்கள். ஆகையால் நாமும் மகத்தான செயல்களே செய்தாக வேண்டும்.
சூழ்நிலைகள் சற்றே மாறியுள்ளன. அதற்கேற்ப நமது செயல்முறையும் சிறிது மாற வேண்டும், அவ்வளவுதான். சமுதாய கருத்துக்களாலோ அரசியல் கொள்கைகளாலோ இந்தியாவை மூழ்கடிக்கும் முன் ஆன்மீக கருத்துக்களால் இந்தியாவை நிரப்புங்கள். ஆன்மீக ஞானத்தை அளிப்பதே தானங்களுள் மிக உயர்ந்ததாகும். மகத்தான சாதனையை புரிவதற்கு மூன்று விஷயங்கள் அவசியம். முதலில் இதயபூர்வமான உணர்ச்சி. காலம் காலமாக லட்சக்கணக்கானோர் பட்டினியில் வாடுவதையும் இன்றும் பலர் துன்பப்படுவதையும் நீங்கள் உணர்கிறீர்களா? இத்தகைய உணர்ச்சி உங்கள் நாடி நரம்புகள் தோறும் சென்று உங்கள் இதய துடிப்புடன் கலந்து துடிக்கிறதா? இதுதான் தேசப்பற்றிற்கான முதற்படி. பின்னர் வெறும் பேச்சில் உங்கள் ஆற்றல்களை வீணாக்குவதற்கு பதிலாக பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு கண்டுபிடித்தீர்களா? அவர்களது துன்பங்களை தணிக்கின்ற சில இதமான வார்த்தைகளை கூறுவதற்கும் நடைப்பிணங்களாகி கிடக்கும் அவர்களது அவல நிலையை மீட்பதற்கும் ஏதாவது செயல்முறை வழி கண்டீர்களா? மேலும் மலைகளை ஒத்த எதிர்ப்புகளை வெல்வதற்கான மன உறுதி உங்களிடம் இருக்கிறதா? இம்மூன்று தகுதிகளும் இருக்குமானால் நீங்கள் ஒவ்வொருவரும் பிரமிக்கத்தக்க செயல்களை செய்வீர்கள் என்பது உறுதி. எனவே என் நண்பர்களே, மற்ற விஷயங்கள் எல்லாம் தயாராகிவிடும். ஆனால் ஆற்றல் மிக்க நம்பிக்கையுள்ள மனசாட்சிக்கு மாறாக நடக்காத இளைஞர்களே தேவை. நமக்கு தேவை வலிமையே. எனவே உங்களிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள். இரும்பாலான தசையும் எக்காலான நரம்புகளுமே இப்போது நமக்கு தேவை. மனிதனை உருவாக்குகின்ற மதமே நமக்கு தேவை. மனிதனை உருவாக்குகின்ற கொள்கைகளே நமக்கு தேவை. இறைவனது ஆசிகள் எல்லோர் மீதும் பொழிவதாக. நன்றி.
வணக்கம். சுவாமி Vivekananda ரின் நம் முன்னுள்ள பணி. காலம் செல்ல செல்ல வாழ்க்கையின் பிரச்சனைகள் ஆழமானதாகவும் அகன்றதாகவும் மாறிக்கொண்டே இருக்கின்றன. நாடு, இனம் போன்ற குறுகிய கண்ணோட்டத்தில் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு காண முடியாது என்பது ஒவ்வொரு நாளும் தெளிவாகிக் கொண்டே வருகிறது. ஒவ்வொரு மேன்மையான கருத்தும் மெல்ல மெல்ல விரிந்து இந்த உலகம் முழுவதையும் வியாபிக்க வேண்டும். நமது நாடு கடந்த சில நூற்றாண்டுகளாக தன் பண்டைய பெருமையை இழந்துவிட்டிருந்தால் அதற்கான காரணங்களுள் ஒன்று நமது குறுகிய கண்ணோட்டமேயாகும். வாழ்க்கை பற்றிய விசாலமான விரிந்த கருத்து நம் முன் என்றும் உள்ளது. பரந்த மனப்பான்மையோடு நடந்து கொள்வது, மற்றவர்களோடு கலந்து ஆலோசிப்பது, நம் கருத்துக்களை உலகம் தழுவியதாக அமைப்பது, இவையே நம் லட்சியத்தின் எல்லை. சுமூகமாக வாழ்வதற்கு கட்டாயம் மனம் விரிவடைய வேண்டும். விரிவடையாமல் இருக்குமானால் ஆபத்து அருகில் வந்ததற்கு அடையாளம். இந்தியாவை நான் மிகவும் நேசிக்கிறேன். தேசப்பற்றுடையவன் நான். நமது முன்னோர்களிடம் அதிக மதிப்பும் மரியாதையும் கொண்டுள்ளேன். ஆனாலும் நாம் பிற நாடுகளிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய நல்ல விஷயங்கள் எவ்வளவோ உள்ளன என்று நினைப்பதை என்னால் தவிர்க்க முடியவில்லை. அதே நேரத்தில் உலகிற்கு மகத்தானதொரு பாடத்தை நாம் போதிக்க வேண்டும் என்பதையும் மறந்துவிடக்கூடாது.
தத்துவம், ஞானம், ஆன்மீகம் இவையே உலகிற்கு இந்தியா வழங்கக்கூடிய பரிசு. ஞானமும் தத்துவமும் வன்முறையின் துணையோடு என்றும் செல்வதில்லை. அவை அமைதி, அன்பு ஆகிய இறகுகளை விரித்தே செல்கின்றன. இந்திய சிந்தனையின் மேலான பண்பு அதன் மௌனம், அதன் அமைதி. அதே வேளையில் வன்முறையின் மூலம் ஒருபோதும் வெளிப்படுத்த முடியாத மாபெரும் ஆற்றல் அதன் பின்னால் இருக்கிறது. மிருதுவான பனி பெய்யும் போது அதை யாரும் காண்பதில்லை, கேட்பதும் இல்லை. எனினும் அழகிய ரோஜாக்களை அது எவ்வளவு அற்புதமாக மலர் செய்து விடுகிறது. சிந்தனையுலகிற்கு தன் நன்கொடையை இந்தியா வழங்கியதும் இவ்விதமே. மௌனம், அமைதி ஆகியவற்றை யாரும் எளிதில் அறிய முடியாதுதான். எனினும் விளைவுகளை தருவதில் அவை வல்லமை படைத்தவை, உலகச் சிந்தனையையே மாற்றக்கூடியவை. இந்திய தத்துவம், இந்திய ஆன்மீக சிந்தனை மீண்டும் வெளியே சென்று உலகை வெல்ல வேண்டும். நம்முன் உள்ள மகத்தான லட்சியம் இது. இதனை செயல்படுத்த ஒவ்வொருவரும் தயாராக இருக்க வேண்டும். அன்பாலேயே வெறுப்பை வெல்ல வேண்டும். பகையால் பகையை வெல்ல முடியாது. உலகாயுதத்தையும் அதன் விளைவான எல்லா துன்பங்களையும் உலகாயுதத்தால் வெற்றி கொள்ள முடியாது. இந்த செய்தி உலகின் ஒவ்வொரு மூலைக்கும் சென்றடைவதற்காக தங்கள் அனைத்தையும் தியாகம் செய்யக்கூடிய மனிதர்கள் எங்கே இருக்கிறார்கள்? உண்மையை பரப்புவதற்கு அத்தகைய துணிச்சலான மனிதர்களே தேவை. இரத்தத்தில் வேகம், நரம்புகளில் வலிமை, இரும்பை ஒத்த தசைகள், எஃகை ஒத்த நரம்புகள், இவையே நமக்கு தேவை. பலவீனப்படுத்துகின்ற கருத்துகள் எதுவும் நமக்கு தேவையில்லை. மூட நம்பிக்கைகள் நமக்கு தேவையில்லை. அவை சீரழிவின் சின்னங்கள். அவற்றை குறித்து எச்சரிக்கையுடன் இருங்கள். எப்பொழுதும் வலிமையுடன் செயல்படுங்கள். உங்கள் சொந்த காலில் நில்லுங்கள். இளைஞர்களே, உங்களை தனிப்பட்ட முறையில் கேட்டுக்கொள்கிறேன். உலகை ஆன்மீகத்தாலும் தத்துவத்தாலும் வென்றாக வேண்டும். அதன் மூலம் உயிர்ணர்வு அளிக்கக்கூடிய கோட்பாடுகளையும் சிந்தனைகளையும் வழங்க வேண்டும். வேறு வழி இல்லை. உங்களால் எதையும் சாதிக்க முடியும் என்பதை நம்புங்கள். நீங்கள் பலவீனர்கள் அல்ல. எல்லா ஆற்றல்களும் உங்களுள் புதைந்து கிடக்கின்றன. எழுந்திருங்கள், உங்கள் உள்ளிருக்கும் தெய்வீக ஆற்றலை வெளிப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது போர்முறை. இந்த உலகத்திற்கு தேவைப்படும் ஒரு செய்தியை அச்சமின்றி போதிக்க நான் தயங்கப் போவதில்லை. சீர்திருத்தவாதிகள் அனைவரையும் விட பெரிய சீர்திருத்தவாதி நான் என்பதை அவர்களிடம் கூற விரும்புகிறேன். காரணம், அவர்கள் அனைவரும் விரும்புவது அங்கொன்றும் இங்கொன்றுமான சீர்திருத்தத்தை. நானோ அடிமுதல் முடிவரையிலான முழு சீர்திருத்தத்தை விரும்புகிறேன். தீமையும் நன்மையும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களைப் போல் எப்போதும் சேர்ந்தே உள்ளன என்று நம் தத்துவம் போதிக்கிறது. தீமைகளை எதிர்ப்பதற்காக செய்யப்படுகின்ற பணிகள் யாவும் எந்த புற அளவுகோலாலும் அளக்கப்படக்கூடியவை அல்ல. மாறாக அவை அகநோக்குடன் சம்பந்தப்பட்டவை. சமூக சீர்திருத்தம் என்ற பிரச்சனையை அணுகி பார்த்தோமானால் முதலில் சீர்திருத்தங்களை வேண்டுபவர்கள் எங்கே என்று கண்டறிய வேண்டும். அவர்களை முதலில் உருவாக்க வேண்டும். பிரச்சனையின் அடிமட்டத்திற்கு, அதாவது அதன் வேருக்கே செல்ல வேண்டும். இதையே நான் முற்றிலுமான சீர்திருத்தம் என்று கூறுகிறேன். எனது திட்டம் தான் என்ன? இந்தியாவின் வரலாற்றை நீங்கள் படித்ததுண்டா? ராமானுஜர் யார்? சங்கரர் யார்? நானக் யார்? சைத்தன்யர் யார்? கபீர் யார்? ஒருவர் பின்னால் ஒருவராக ஒளி வீசும் நட்சத்திரங்களைப் போல் வந்த மேன்மை பொருந்திய இந்த ஆச்சாரியர்கள் எல்லாம் யார்? தாழ்ந்த குலத்தினரை எண்ணி ராமானுஜர் உருகவில்லையா? மிகவும் தாழ்ந்தவரையும் கூட தமது நெறியில் அனுமதிப்பதற்கு அவர் வாழ்நாள் முழுவதும் பாடுபடவில்லையா? இந்துக்களுடனும் முகமதியர்களுடனும் உறவாடி ஒரு புதிய இணக்கத்தை கொண்டு வர நானக் முயலவில்லையா? அவர்கள் சமூகத்தின் மகத்தான ஆரம்ப கர்த்தாக்கள். மாபெரும் வலிமையையும் தூய்மையையும் உயிரோட்டலையும் சமூகத்திற்கு தந்தவர்கள். அற்புதமான செயல்களை பிறர் நலனுக்காக செய்தவர்கள். ஆகையால் நாமும் மகத்தான செயல்களை செய்தாக வேண்டும். சூழ்நிலைகள் சற்றே மாறியுள்ளன. அதற்கேற்ப நமது செயல்முறையும் சிறிது மாற வேண்டும். அவ்வளவுதான். சமுதாய கருத்துக்களாலோ அரசியல் கொள்கைகளாலோ இந்தியாவை மூழ்கடிக்கும் முன் ஆன்மீக கருத்துக்களால் இந்தியாவை நிரப்புங்கள். ஆன்மீக ஞானத்தை அளிப்பதே தானங்களுள் மிக உயர்ந்ததாகும். மகத்தான சாதனைகளை புரிவதற்கு மூன்று விஷயங்கள் அவசியம். முதலில் இதயபூர்வமான உணர்ச்சி. காலங்காலமாக லட்சக்கணக்கானோர் பட்டினியால் வாடுவதையும் இன்றும் பலர் துன்பப்படுவதையும் நீங்கள் உணர்கிறீர்களா? இத்தகைய உணர்ச்சி உங்கள் நாடி நரம்புகள் தோறும் சென்று உங்கள் இதய துடிப்புடன் கலந்து துடிக்கிறதா? இதுதான் தேசப்பற்றிற்கான முதற்படி. பின்னர் வெறும் பேச்சில் உங்கள் ஆற்றல்களை வீணாக்குவதற்கு பதிலாக பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு கண்டுபிடித்தீர்களா? அவர்களது துன்பங்களை தணிக்கின்ற சில இதமான வார்த்தைகளை கூறுவதற்கும் நடைப்பிணங்களாக கிடக்கும் அவர்களது அவல நிலையை மீட்பதற்கும் ஏதாவது செயல்முறை வழி கண்டீர்களா? மேலும் மலைகளை ஒத்த எதிர்ப்புகளை வெல்வதற்கான மன உறுதி உங்களிடம் இருக்கிறதா?
இம்மூன்று தகுதிகளும் இருக்குமானால் நீங்கள் ஒவ்வொருவரும் பிரமிக்கத்தக்க செயல்களை செய்வீர்கள் என்பது உறுதி. எனவே என் நண்பர்களே, மற்ற விஷயங்கள் எல்லாம் தயாராகிவிடும். ஆனால் ஆற்றல் மிக்க, நம்பிக்கை உள்ள, மனசாட்சிக்கு மாறாக நடக்காத இளைஞர்களே தேவை. நமக்கு தேவை வலிமையே. எனவே உங்களிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள். இரும்பாலான தசையும் எக்காலான நரம்புகளுமே இப்போது நமக்கு தேவை. மனிதனை உருவாக்குகின்ற மதமே நமக்கு தேவை. மனிதனை உருவாக்குகின்ற கொள்கைகளே நமக்கு தேவை. இறைவனது ஆசிகள் எல்லோர் மீதும் பொழிவதாக. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு நம்முன் உள்ள பணி. காலம் செல்ல செல்ல வாழ்க்கையின் பிரச்சனைகள் ஆழமானதாகவும் அகன்றதாகவும் மாறிக்கொண்டே இருக்கின்றன. நாடு, இனம் போன்ற குறுகிய கண்ணோட்டத்தில் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு காண முடியாது என்பது ஒவ்வொரு நாளும் தெளிவாகிக் கொண்டே வருகிறது. ஒவ்வொரு மேன்மையான கருத்தும் மெல்ல மெல்ல விரிந்து இந்த உலகம் முழுவதையும் வியாபிக்க வேண்டும். நமது நாடு கடந்த சில நூற்றாண்டுகளாக தன் பண்டைய பெருமையை இழந்துவிட்டிருந்தால் அதற்கான காரணங்களுள் ஒன்று நமது குறுகிய கண்ணோட்டமேயாகும். வாழ்க்கை பற்றிய விசாலமான விரிந்த கருத்து நம்முன் என்றும் உள்ளது. பரந்த மனப்பான்மையோடு நடந்து கொள்வது, மற்றவர்களோடு கலந்து ஆலோசிப்பது, நம் கருத்துக்களை உலகம் தழுவியதாக அமைப்பது, இவையே நம் லட்சியத்தின் எல்லை. சுமூகமாக வாழ்வதற்கு கட்டாய மனம் விரிவடைய வேண்டும். விரிவடையாமல் இருக்குமானால் ஆபத்து அருகில் வந்ததற்கு அடையாளம். இந்தியாவை நான் மிகவும் நேசிக்கிறேன். தேசப்பற்றுடையவன் நான். நமது முன்னோர்களிடம் அதிக மதிப்பும் மரியாதையும் கொண்டுள்ளேன். ஆனாலும் நாம் பிற நாடுகளிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய நல்ல விஷயங்கள் எவ்வளவோ உள்ளன என்று நினைப்பதை என்னால் தவிர்க்க முடியவில்லை. அதே நேரத்தில் உலகிற்கு மகத்தானதொரு பாடத்தை நாம் போதிக்க வேண்டும் என்பதையும் மறந்துவிடக் கூடாது. தத்துவம், ஞானம், ஆன்மீகம் இவையே உலகிற்கு இந்தியா வழங்கக்கூடிய பரிசு. ஞானமும் தத்துவமும் வன்முறையின் துணையோடு என்றும் செல்வதில்லை. அவை அமைதி, அன்பு ஆகிய இறகுகளை விரித்தே செல்கின்றன. இந்திய சிந்தனையின் மேலான பண்பு அதன் மௌனம், அதன் அமைதி. அதே வேளையில் வன்முறையின் மூலம் ஒருபோதும் வெளிப்படுத்த முடியாத மாபெரும் ஆற்றல் அதன் பின்னால் இருக்கிறது. மிருதுவான பனி பெய்யும் போது அதை யாரும் காண்பதில்லை, கேட்பதும் இல்லை. எனினும் அழகிய ரோஜாக்களை அது எவ்வளவு அற்புதமாக மலரச் செய்து விடுகிறது. சிந்தனை உலகிற்கு தன் நன்கொடையை இந்தியா வழங்கியதும் இவ்விதமே.
மௌனம், அமைதி ஆகியவற்றை யாரும் எளிதில் அறிய முடியாததுதான். எனினும் விளைவுகளை தருவதில் அவை வல்லமை படைத்தவை, உலக சிந்தனையையே மாற்றக்கூடியவை. இந்திய தத்துவம், இந்திய ஆன்மீக சிந்தனைகள் மீண்டும் வெளியே சென்று உலகை வெல்ல வேண்டும். நம் முன் உள்ள மகத்தான லட்சியம் இது. இதனை செயல்படுத்த ஒவ்வொருவரும் தயாராக இருக்க வேண்டும். அன்பாலேயே வெறுப்பை வெல்ல வேண்டும். பகையால் பகையை வெல்ல முடியாது. உலகாயுதத்தையும் அதன் விளைவான எல்லா துன்பங்களையும் உலகாயுதத்தால் வெற்றி கொள்ள முடியாது. இந்த செய்தி உலகின் ஒவ்வொரு மூலைக்கும் சென்றடைவதற்காக தங்கள் அனைத்தையும் தியாகம் செய்யக்கூடிய மனிதர்கள் எங்கே இருக்கிறார்கள்? உண்மையை பரப்புவதற்கு அத்தகைய துணிச்சலான மனிதர்களே தேவை. இரத்தத்தில் வேகம், நரம்புகளில் வலிமை, இரும்பை ஒத்த தசைகள், எஃகை ஒத்த நரம்புகள், இவையே நமக்கு தேவை. பலவீனப்படுத்துகின்ற கருத்துக்கள் எதுவும் நமக்கு தேவையில்லை. மூட நம்பிக்கைகள் தேவையில்லை. அவை சீரழிவின் சின்னங்கள். அவற்றை குறித்து எச்சரிக்கையுடன் இருங்கள். எப்போதும் வலிமையுடன் செயல்படுங்கள். உங்கள் சொந்த கால்களில் நில்லுங்கள். இளைஞர்களே, உங்களை தனிப்பட்ட முறையில் கேட்டுக்கொள்கிறேன். உலகை ஆன்மீகத்தாலும் தத்துவத்தாலும் வென்றாக வேண்டும். அதன் மூலம் உயிருணர்வு அளிக்கக்கூடிய கோட்பாடுகளையும் சிந்தனைகளையும் வழங்க வேண்டும். நீங்கள் பலவீனர்கள் அல்ல. எல்லா ஆற்றல்களும் உங்களுக்குள் புதைந்து கிடக்கின்றன. எழுந்திருங்கள். உங்கள் உள்ளிருக்கும் தெய்வீக ஆற்றலை வெளிப்படுத்துங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.